கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இந்த நாள் ஏப்ரல் 15ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் திருநாள், புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, சப்தமி திதி, வளர்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். ஒரு நாள் பொதுவாகவே குருவுடைய லட்சணத்தில் இருக்கும் பொழுது, நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும் பொழுது அந்த குரு நட்சணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த குரு இன்றைய நாள் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறாருனால பொதுவாகவே அத்துணை பேருக்குமே அருமையான ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய நாள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பயங்கர மேன்மை, எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், ரொம்ப ஒரு கௌரவமான நாளாக அத்துணை பேருக்குமே இருக்கப்படுது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பிரயாணங்களில் சக்ஸஸ், மனசில் நல்ல எண்ண ஓட்டங்கள், விற்பனை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம், எல்லாத்துலேயுமே மன நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள் அத்துணை பேருக்குமே இருக்கும். காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சு இனிமையாக நடக்கும். குடும்பத்தில் சௌக்கியம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு தகவல் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து சேரும். கற்பனை உணர்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் அந்யோன்ய பாவம்னு சொல்லுவோம். ரொம்ப ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், வீட்டில் அத்துணை பேருமே நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை ஏற்றுப்பது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சனர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பேர் வாங்குவீங்க. கௌரவமாக பல நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய அற்புதமான நாள். விரோதமான போக்குவரத்து, விரோதமான கண்ணோட்டம்ங்கிறது சுத்தமாக நீங்கிரும். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அருமையான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக செலவுகள், சின்ன குழந்தைகளுக்காக ஏதாவது செலவுகள், மாமனார் மூலியமாக ஒரு நல்ல காரியம் நடப்பது, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் ஈஸியாக செட் ஆகிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸை கொடுக்கும். நல்ல விஷயத்துக்கு தான் இன்றைய நாள் அதிகமான செலவு, பயணங்களுக்காகவும் இன்றைய நாள் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலேயுமே சக்ஸஸ், எல்லாத்துலேயுமே மேன்மை, நட்பு வட்டாரங்கள் மூலியமாக மிகப்பெரிய சந்தோஷம், ஆதாயம். இன்றைய நாள் கண்டிப்பாக வீடு ரெஜிஸ்டர் பண்ணுறது, பத்திரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பதிவது. ரெண்டாவது, நம்ம எதிர்பார்க்குறத விட 10 மடங்கு லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட நுணுக்கங்கள் நல்லா கற்றுப்பீங்க. எல்லாத்துலேயுமே டீட்டெயிலாக இதுதான் கரெக்டு, இதுதான் தப்புன்னு முடிவு செய்யக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள் உருவாகும். மனசு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஆழமான நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம், தர்ம காரியங்கள், நல்ல சிந்தனைகள், எந்த விதமான தடை தாமதங்களாக இருந்தாலும் சுத்தமாக நிவர்த்தியாகக்கூடிய பொன்னான தருணம். 100% சக்ஸஸ் கேரண்டீடு அப்படின்னு சொல்லலாம். தெய்வ அனுகூலமாக இருக்கக்கூடிய நாள். அதனால் நீங்கள் எதை எடுத்து பண்ணாலும் இந்த நாள் வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். மன அமைதி ஃபஸ்ட்டு இருக்கும். லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நான் இந்த மாதிரி நாட்களில் பொதுவாக சங்கடங்கள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஆனால் இன்றைய நாள் எதிர்பாராத ஒரு சின்ன செலவு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான், வேறு பெருசாக ஒன்றும் நடக்காது. ராமபிரான் வழிபாடு பண்ணுங்கள். ஸ்ரீராம ஜெயம்னு முடிஞ்சால் ஒரு 51 தடவை எழுதுங்க, கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். ஆன்லைன் மூலியமாக யாரெல்லாம் வரன் பதிஞ்சிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக திருமணம் ஏற்படும். நிறைய பேருக்கு அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நட்பு, நல்ல சந்தோஷமான வாழ்வு, இது எல்லாமே அமையப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாத குணம் அப்படிங்கிறது இருக்காது. எல்லார்கிட்டையும் சந்தோஷம், எல்லார்கிட்டையும் நல்ல ஒரு மேன்மை, யதார்த்தமான பேச்சுவார்த்தை, வேலைகளில் கரெக்டாக உங்கள் வேலை என்ன இருக்கோ அதை நீங்கள் சாதிச்சுப்பீங்க. ரொம்ப சூப்பரான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய பேருக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பிடித்த வரன் அமைவதற்கான வாய்ப்புகள், குழந்தை பிராப்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மேம்படுவதற்கான வாய்ப்புகள், நிறைய சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சக்ஸஸ் கொடுக்கும். ஸ்கூல் ஜாயின் பண்ணுறது, காலேஜ் ஜாயின் பண்ணுறது, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து நடத்துறது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கோடிங்கில் நிறைய கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ஒரு நல்ல வாய்ப்பு வராதான்னு காத்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே நடக்கும். நீங்கள் எது நினச்சாலும் சரி, அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உருவாகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். இன்றைய நாள் பொதுவாக யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். அந்த அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இன்றைய நாள் அத்தனை பேருக்குமே இந்த நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, சுக சந்தோஷமாக இருக்க, மன வலிமை அதிகரிக்க, நல்ல எண்ணங்கள் கூடி வர எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்தோ ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.